ஓம் சரவண பவ. இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். வருகின்ற குரோதிவருடம் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை வந்து நம்ம அந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இதை சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம். பலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம். கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தமிழ் புத்தாண்டு குரோதிவருடம் எப்படி சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது? கும்பராசிக்கு ஜென்ம சனி சென்று கொண்டிருந்தாலும் ராகு ரெண்டு எட்டுல கேது. நம்மளுக்கு குருவானவர் இப்பொழுது நாலு என்ற சுகஸ்தானத்துக்கு வரார். அம்மா நாலுல குரு வந்து அவ்வளவு சிறப்பா சொல்லியே எங்களுக்கு நல்லது செய்வாராம்மா, எங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவரே அவர் தான் அப்படின்றத நீங்க கேட்கறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. நல்லது செய்யதான் உங்களுக்கு வந்திருக்கிறாரு. நாலாம் இடத்து குரு வந்து அவ்வளவு மோசம் கிடையாது, அவரால் நன்மையும் உண்டு. அவர் அப்படியே நியூட்ரலா போயிடுவாரு. நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் வாரு. உங்க ஜாதகத்துல குரு எப்படி இருக்கிறாரு, அவர் வந்து நீங்க பாசிட்டிவா ரிசீவ் பண்றீங்களா இல்ல நெகட்டிவா ரிசீவ் பண்றீங்களான்னு அங்க வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா தொழில ரொம்ப பிரச்சனையா இருந்தவங்களுக்கு, ஏன்னா குரு வந்து நம்மளுக்கு இப்ப வந்து நாள்ல வந்து அமர போகிறாரு. அவரு பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப அருமையா பார்த்துருவாரு. இது வரைக்கும் தொழில பிரச்சனை, தொழில் செய்யற இடங்களை என்னால போடவே முடியல, ரொம்ப வந்து வேலையை எழுதி கொடுத்துடலாமா இருக்கன்றவங்களுக்குலாம் தொழில் செய்யற இடங்கள்லாம் ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும். உங்களுடைய திறமைய, உங்களுடைய உழைப்பை உங்களுடைய மேலதிகாரிகள் உடன் புரிபவர்கள்லாம் புரிந்து கொண்டு உங்களுக்காக அவங்களுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலம். குடும்ப குடும்பத்தை வந்து நான் தான் தனியாக கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போறேன்னீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் நீங்க எதிர்பார்க்கிற அனுகூலம் ஒத்துழைப்புலாம் கிடைக்காது. ஐயோ என் குடும்பத்தில் இருக்கவங்க என்னை புரிஞ்சுக்கலையேன்னு நீங்க புலம்புனீங்கன்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா இந்த காலகட்டம் நல்லவங்களே கூட எதிரிகளாக தெரியக்கூடிய காலகட்டம். ஏன்னா எல்லோரும் நல்லவரே, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதனால சூழல் சரியில்லைன்னும் போது குடும்ப சப்போர்ட்டு இல்லைன்னு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா குடும்பத்தை ச- நிம்மதி இருந்தால் தொழில நிம்மதி இருக்கும்னு சொல்லுவோம். எந்த இடத்துலையுமே நிம்மதி இல்லாம அங்கலாய்த்து கும்பம் துன்பமா அப்படின்லாம் நிறைய புலம்பி கொண்டிருந்தோம். இப்ப அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும், அது பொருளாதாரமா இருந்தாலும், குடும்ப உறவுகளாக இருந்தாலும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக உறவுகள் வந்து நம்ம கிட்ட வந்து கடுமையா நடந்து கொண்டாலும், இது இந்த காலகட்டம் இப்படிதான் இருக்குது, இதை கொஞ்சம் பக்குவமா கடந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு சாமர்த்தியம் தைரியத்தை வந்து இப்ப இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை அவர் உட்கார்ந்துருக்கிற இடம்லாம் உங்களுக்கு கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க.
உணவு பழக்க வழக்கங்கள், அதே போல் நம்ம உடற்பயிற்சியிலையும் முறையான கவனம் எடுத்துக்கணும். லோனில் வந்து ஒரு வீடு வாங்குவது, அதே போல் வண்டி வாகனங்களை வந்து அமைத்துக் கொள்வது, பழுது பார்த்து கொள்வது, மாணவர்களுக்கு ஒரு வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு லோன் கிடைப்பது, அதே போல் இரவு நேர பயணங்கள், வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. இதுவும் வந்து இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல், அதே போல் வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். குடும்ப உறவுகள் எடுத்துமே கடன்லாம் இப்போ கொடுத்துடக்கூடாது. கொடுத்தீங்கன்னா அது இனாமாக தான் கொடுக்கணும், திருப்பி வாங்க முடியாது. இதையும் இங்கே அண்டர்லைன் பண்ணிக்கணும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறணும், தொழிலில் முன்னுக்கு வரணும், சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் முயற்சியை போடுங்க. அதற்கான ஒரு உதவிக்கரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து காத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே கடந்துட்டோம், ரெண்டாவது ரவுண்டுலாம் அப்படின்றீங்கன்னா தொழிலில் வந்து நீங்கள் ஒரு நிலையாக இருக்கக்கூடிய காலத்தையும் அவர் கொடுத்துருவாரு. கிரகங்களுடைய பார்வை அந்த இடத்துல வந்து உங்களுக்கு சிறப்பாக கிரக அமைப்புகள்லாம் இருக்கு அவர் பார்க்கக்கூடிய இடத்துல அப்படின்னும் போது அந்த வலி வேதனையை நீக்கி அவர் பதினோராம் அதிபதியும் அல்லவா, ஆனால் ஒரு மன நிறைவையும் கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவையும் கொடுத்துருவார். இந்த காலகட்டம் வாய் வார்த்தை, குடும்பத்துல வெளியாட்கள் நம்ம குடும்பத்துல தலையிடக்கூடாது, அதுலயும் கவனம் வேணும். அதே போல உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்கள்லையும் கவனம் வேணும். இதுவும் இங்க வந்து அண்டர்லைன், பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் தேவையில்லாம கமிட்மெண்ட்ஸு, வாய் வார்த்தை இதெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல மூன்றாவது நபர் தலையீடுன்னு சொல்லியாச்சு. எதிர்ப்பாளரிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல உங்க கருத்துக்களை வந்து என்ன சொல்லிடக்கூடாது. பத்து வார்த்தை சொன்னாலும் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு இல்ல புன்னையில பதில் சொல்லிட்டு கடந்து வந்துடணும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்கள் அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து வரும்பொழுது இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளை இருக்கக்கூடிய குரு நன்மை தீமை ரெண்டுத்தையுமே கலந்து கொடுப்பார். நன்மை செய்கிறாரோ இல்லையோ, தீமை இல்லை, எதுவும் அனுபவம் இல்லை. அதே போல ஜென்ம சனி என்ன பண்ணுன்னா நம்ம வந்து தொடர்ந்து உழைக்கிறதுக்கு ஊக்கமுடன் உழைக்கும் போது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதற்கான பலன்களும் தொழிலில் வந்து ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் வந்து சொல்லலாம். அதே போல் வெளியூர் வேலை வாய்ப்பு, அதில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாவில் இருக்க சிக்கல்கள் நீங்குவது, அந்த ஊரில் ஒரு சொத்து சேர்ப்பது, ஒரு இப்போ சொத்து வாங்குறதுக்கான ஒரு முதலீடு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு இடத்துல ஒரு முதலீடு பண்ணுறது, இதெல்லாம் தொழிலில் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு முதலீடு போற்றக்கூடாது, அறியாத தெரியாத விஷயங்களில் ஈடுபட்டக்கூடாது. கும்பராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் என்னமா இறை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா, சிதம்பர நடராஜ பெருமானை திருவாதிரை நட்சத்திர நாள்ல சென்று வழிபடும் பொழுது உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா திருவாதிரை நட்சத்திர நாள்லயே நீங்க என்ன பண்ணலாம், பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று வில்வலையை தந்து அர்ச்சித்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும். உங்களுக்கு நல்ல உங்க பூர்வ புண்ணியங்கள், உங்க பூஜா பலன்கள்லாம் ஒன்று திரண்டு உங்களுக்கு சிறப்பான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். கும்பம் கும்பம் இந்த காலகட்டமும் இன்பமாகவே கடந்து வந்துடலாம் இறை வழிபாட்டுடன் அப்படின்னு சொல்லலாம். இறைவனை தவிர யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். அவனை மட்டுமே சரணாகதி அடைந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது அபரிமிதமான பலன்கள் நடைபெறும். வள்ளல் அவர் பன்னிரு கையால் கொடுத்தாருன்னா நம்ம தான் வாங்க முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று பத்துக்கு உடையவர். உங்கள் கர்மாவை நீக்கி உங்களை சமுதாயத்துல மதிப்பு மரியாதையோட வைக்கணும்னா என் வள்ளல் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வது மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்விக பரிகாரமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழை எளியவருக்கு, நடைபாதையோரம் வசிப்பவர்களுக்கெல்லாம் தாராளமா செய்யுங்க. உங்களால என்ன முடியுமோ தாராளமா செய்யுங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து உணவளிங்க. இனி வரும் காலம்லாம் கோடைக்காலம் தான். தண்ணி கொடுக்கலாம், நீர் பந்தல் அமைக்கலாம், மோர் கொடுக்கலாம், என்னென்ன உதவி பண்ணுவோம், பட்சிகளுக்கு உணவு தங்கி வைக்கலாம். எதை வேண்டுமானாலும் செய்து உங்களுடைய வாழ்நாளின் பலன்களை எட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.